Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அல்லாஹ் நமக்கானதை தருவான் என்று நம்ப வேண்டும். எது நடந்தாலும் கதிர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷமா இருந்தாலும் சரிதான், துக்கமா இருந்தாலும் சரிதான். ஹதீஸ்ல ஒரு செய்தி வரும் பாருங்க. அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்பான். சில மனிதர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை தருகிறான், அதுவும் கிஃப்ட் தான். சில மனிதர்களுக்கு கொடுத்த குழந்தையை அல்லாஹ் பறித்துக் கொள்கிறான், அதுவும் ஒரு வகையில் சொல்ல போனால் இங்கே சோதனையாக தெரியலாம், ஆனால் அது சுபசோபனம். அது சுபசோபனம். எங்க சுபசோபனம்? இந்த பிள்ளைங்க அல்லாட்ட போய் நின்று சண்டை போடும். யா அல்லாஹ், என்னைய பெத்தவங்க இவங்க, சின்ன வயசுலயே என்னை நீ அழைச்சிக்கிட்ட, என் பெத்தவங்களை என் கூட நீ சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சண்டை போடும். என்னைய பெத்தவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நான் வர முடியாது. குர்ஆனிலே சொல்கிறானே, பி அக்வாமி வ அபாரி வ கஸிம் மின் மஈன் வில்தானும் முஹல்லதூன். சூரா வாக்கியாவில் அல்லாஹ் சொல்கிறான், சின்ன சின்ன சிறுவர்கள் தான் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு உணவு பரிமாறக்கூடியவர்கள். அந்த சின்ன சின்ன சிறுவர்கள் யாரு? யாரெல்லாம் அல்லாஹ் சின்ன வயதிலேயே அழைத்து கொண்டானோ, சிறு வயதிலேயே அழைத்துக் கொண்டானோ, அவர்களை சொர்க்கத்தினுடைய அழகானவர்களாக, சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு அங்கும் இங்கும் பரிமாறக்கூடியவர்களாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அவங்க போய் சண்டை போடுவாங்களாம். இப்போ சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அல்லாஹ் கொடுப்பதும் கிஃப்ட் தான். கொடுத்ததை எடுத்துட்டாலும் அல்லாஹ் ஏதோ ஒரு சுபசோபனத்துக்காண்டி எடுக்கிறான். ஆனாலும் அல்லாஹ்வுக்கும் இரக்கம் உண்டு தானே. அடியார்கள் மீது அல்லாஹுவின் இரக்கம் எந்த அளவுக்கு என்றால் நம்ப வேண்டும் பெருமக்களே, ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைக்கக்கூடிய இரக்கத்தை விட 70 மடங்கு அதிகமாக வைத்திருக்கிறான். 70 மடங்கு அதிகமாக இருப்பதினால்தான் அல்லாஹ் கேட்பானா, இந்த குறிப்பிட்ட இந்த அடியார் அவனுக்கு நான் கொடுத்தேன், அவனுடைய ஈரக்குலையாக அவனுடைய அன்பான குழந்தையை நான் கொடுத்தேன், கொடுத்த நானே அவன்கிட்ட அந்த பிள்ளைகளை வாங்கிக்கிட்டேன். வாங்கின சமயத்தில் என்னுடைய அடியான் என்ன சொன்னா அல்லாஹ் கேட்பான். என்ன சொன்னா? அத்தாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை வச்சுக்கோங்களேன். மகனை வந்து அத்தாவுடைய ஃப்ரெண்டு எங்கேயோ சந்திக்கிறாரு, சந்திச்சு பேசிக்கிறாரு. சந்திச்ச நண்பர் வந்து அத்தாட்ட சொல்றாரு, இப்போ அவன் பிள்ளைய பார்த்தோமா அந்த ஊர்ல? பேச்சுவார்த்தை இல்லை தான், இருந்தாலும் தாய் அந்த தந்தை என்ற மனதல்லவா, என் பிள்ளை என்ன சொன்னா, நல்லா இருக்காரா, எப்படி இருக்காரு, நிச்சயம் இருக்கும். அல்லாஹ் கேட்பான். அப்படி அவனுக்கு ஒரு சோதனை தான். என்ன சொன்னான் அந்த நேரத்தில், அவன் என்ன சொன்னான்? மலக்குகள் சொன்னார்கள், யா அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான். உன்னை புகழ்ந்தான், கொடுத்தவன் அவன், அல்லாஹ்வுடைய முடிவு அவனை எடுத்துக்கொண்டான் என்று அவன் சொன்னான். அப்படியா சொன்னான்? அவ்வளவு சோதனையிலையும் அவ்வளவு கஷ்டத்திலையும் அவ்வளவு இழப்பையும் தாங்கி கொண்டு மனசுல போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு என்னைய புகழ்ந்து இன்னா லில்லாஹ் சொன்னானா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னானா?
சொன்ன உடனே அல்லாஹ் அந்த கதிரை நம்பியதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியை பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அல்லாஹ் அடியார்கள் மீது 70 மடங்கு பாசம் உள்ளவன். இப்னு லி அப்தி ஹாதா பைத்தன் ஃபில் ஜன்ன வஸம்மூஹு பைத்தல் ஹம்த். இந்த என்னுடைய இந்த அடியானுக்கான சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுங்கப்பா, ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை கட்டி விடுங்கள். அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைங்க. ஏன்னா அவ்வளவு சோதனையிலும் இது கதிர், இதுதான் தலைவிதி என்று ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து, பொறுமையோடு இருந்து அவன் இன்னாலில்லா சொன்னான் தானே, அதற்காக வேண்டி அவனுக்கு கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கத்தின் மாளிகை. மாளிகைக்கு பைத்துல் ஹம்துன்னு பேர் வைக்கணும். ஹம்துனா புகழுக்குரிய வீடு. அவன் புகழ்ந்ததினாலே அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய கூலி சொர்க்கத்திலே பைத்துல் ஹம்தை அல்லாஹ் தருகிறான். எதற்கு என்றால், நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், கதிரை ஏற்றுக்கொள்கிற பொழுது தானாக அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவான். கதிரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தலைவிதியோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டார்கள். நான் கூட இந்த நாட்களினுடைய இடையிலே ஒரு நிகழ்ச்சியை சொன்னேன். உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, ரெண்டு பேரும் அப்படி ஒரு முன்மாதிரியான கணவன் மனைவி. கணவன் மனைவிக்கு ஒரு ரோல் மாடல் பார்க்கணும்னா சஹாபாக்கள் Abu Talha, Umm Talha, Abu Salama, Umm சலமாவை பார்க்கலாம். அவ்வளவு அந்யோன்யம், அவ்வளவு அந்யோன்யம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம் ஒரு நாள். ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிட்டாங்களாம். அந்த அம்மா சொல்லிச்சான், உங்களுக்கு முன்னாடி நான் மௌத்தாயிட்டேன்னு சொன்னா நீங்கள் வந்து பொருந்திக்கணும், நீங்கள் அடுத்து நிக்கா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவரு சொன்னாராம்மா, நான் உனக்கு முன்னாடி மூத்தாயிட்டேன்னா நீ அப்படி பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு பேசாமல் இருந்துடக்கூடாது, அடுத்து ஒரு நிக்கா செஞ்சுக்கணும். இப்படி பேசிக்கிட்டாங்க. இருந்தாலும் ஏற்றுக்க முடியல. அந்த மரணம் என்பது உண்மைதான். ஆனாலும் கூட அந்த பிரிவினுடைய வார்த்தையை கூட அவர்கள் கையை வைத்து தடுத்து விடுவார்கள். அந்த அளவுக்கான நெருக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்காங்க அந்த தம்பதிகளை. உஹது யுத்த களத்தில் தான் அவருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. அந்த காயமே கடைசியில் பெரிதாகி களத்தில் மூத்தானார். அதுவே அவருக்கு மரணத்தை கொடுத்தது. ஆனா அந்த அபூ சலமா தன்னுடைய மனைவிக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வாங்கிட்டு வந்து ஒரு செய்தியை சொல்லி கொடுத்திருந்தார். இன்னைக்கு எத்தனையோ பல விஷயங்களை இந்த 12 நாட்கள் அல்லாஹ்வின் பேரெல்லாம் நமக்கு கேட்டிருக்கோம். கேட்டது இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? பொதுவாகவே நம்ம பேசிக்கிறது உண்டு. உஸ்தாத் எப்படி பயன் பேசுறான், அற்புதமான பயான், நல்லா பேசுகிறான், எங்கேயாவது போய் பயானை கேட்டு வரோம், சிறப்பான பயான். யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், என்னங்க சொன்னாங்க, ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க. அதை ஏன் நீங்கள் கேட்குறீங்க? நல்லா இருக்கா இருக்கா இல்லையா அதை மட்டும் கேளுங்க, நல்லா இருக்கு. அங்கே என்ன சொன்னாங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது, அது அங்கே வாங்கணும் அங்கே விட்டோம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டோடு நாம் இருக்க மாட்டோம். நிச்சயமாக நிச்சயமாக மஸ்ஜித் இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஏனென்றால் பாரம்பரியமாக இங்கே பல்லாண்டுகள் நடக்கிறது, அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அன்பு சகோதரர்களே, கேட்ட விஷயத்தை போய் மனைவிமார்கள்ட்ட பகிரணும், நல்ல விஷயத்தை பகிரணும். இன்னைக்கு உஸ்தாத் அந்த விஷயம் சொல்லி கொடுத்தாங்க, இந்த புது செய்தி கிடைச்சது, இந்த துவா கிடைத்தது, இந்த ஒரு மிகச்சிறப்பான வழி கிடைச்சது, நீனும் கேட்டுக்க ஏன் இந்த விஷயத்தை என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உம்மு சலமாட்ட வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட இன்னைக்கு போனேன், ஒரு செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்னவா சொன்னாங்க? அந்த அம்மா கேட்டாங்க, என்ன சொன்னாங்க?
ஹஸரத் அபூ சலமா சொன்னாங்க, அல்லாஹு தாலா எந்த மனிதனுக்கு ஒரு சோதனையை தருகிறானோ அந்த சோதனை அவன் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இழப்பு சோதனை எது ஆனாலும் சரிதான், பொருளாதாரத்தில் இழப்பு, வியாபாரத்தில் கொஞ்சம் அடி நஷ்டம், ஏதோ ஒன்று, எது நடந்தாலும் சரிதான், அல்லது உயிரிழப்பு, அல்லது நம்ம நினைச்சது நமக்கு வந்து கிடைக்கல சேரலை, எது ஆனாலும் சரிதான், இன்னா லில்லா சொல்லிட்டு அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. இது முக்கியமான துவா, ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒரு துவா. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. வாழ்க்கையில நிச்சயமா நமக்கு தேவைப்படும் இந்த துவா, மனனம் செய்ய வேண்டிய துவா இது. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்புக்கு நீனே பகரத்தை கொடு. ஏன்னா பகரம் அல்லாஹ் தான் தர முடியும், அல்லாஹ்வை தவிர்த்து உலகத்தில் இழப்புக்கு ஈடு யாராலும் செய்ய முடியாது இல்லையா? நீனே இதற்கு இழப்புக்கு ஈடு இணையாக நீனே பகரத்தை கொடு. மட்டுமல்ல, இந்த இழப்புக்கு இதை நான் தாங்கிக்கிறேன், அதுக்கு நீ தான் கூலியும் தரணும், இதற்கு நீ தான் கூலியும் கொடுக்கணும், நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தையும் நீ தான் தரணும். ரெண்டு கோரிக்கை அல்லாட்ட வைக்கிறாங்க. இதை சொல்லி கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி அபூ சலமா உம்மு சலமாட்ட சொல்லி கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நாள் கழியுது, அபூ சலமா வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான உடனே உம்மு சலமா ரலியல்லாஹுக்கு இந்த துவா தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவ கணவர் சொல்லி கொடுத்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஞாபகத்துக்கு வந்தவுடன் இந்த துவாவை படிச்சாங்க ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், இது எனக்கு மிகப்பெரிய இழப்பு தான். அபூ சலமாவும் எனக்குமான வாழ்க்கை எவ்வளவு முன்னுதாரணமான வாழ்க்கை, அவருக்கும் எனக்கும் எவ்வளவு விட்டு கொடுத்தல், எவ்வளவு அனுசரித்தல், எவ்வளவு அந்யோன்யம், எவ்வளவு பாசம் பரிவு உண்டு. ஆனா அந்த கணவர் உயிருக்கு உயிராக இருந்தவர் இப்பொழுது என்னோடு இல்லை, இதோ என்னை விட்டு பிரிந்து விட்டார், அவருக்கு உலக வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனா இது ஒரு இழப்பு, எனக்கு சோதனை தான், இந்த இழப்புக்கு நீ தான் கூலி தரணும் எனக்கு. ரசூல் சொல்லியிருக்காங்க, அந்த துவாவை நான் படிக்கிறேன். வஹ்லிஃப்னி ஹைரம் மின்ஹா, இவரை விட சிறந்த பகரத்தை எனக்கு நீ கொடு அல்லான்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லிட்டு அவங்களால பொறுக்க முடியல, அழுதுறாங்க. அப்படி குலுங்கி அழுதுட்டு சொல்றாங்க, ஐயுர் ரஜுலி ஹைரம் மின் நபி சலமா, அபூ சலமாவை விட யாரு எனக்கு மிகச்சிறந்த பகரமாக கிடைக்க முடியும்? அபூ சலமா மாதிரி ஒரு கணவன் கிடைக்க முடியுமா? அவரை மாதிரி ஒரு துணை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க ஏக்கத்தோடி சொல்றாங்க. இருந்தாலும் பொருந்திக்கிறாங்க. கதிர் அவ்வளவுதான். மௌத்த ஹயாத்தை தடுக்க முடியுமா? யாரால தடுக்க முடியும் மௌத்தை ஹயாத்தை? முடியாது. கதிர் ஏற்றுக்கொள்கிறேன், ரசூல் சொன்னதை நம்புகிறேன், நிச்சயமா அல்லாஹ் நீ தருவேன்னு ஏத்துக்கிறேன்னு சொல்லி நம்பினாங்க, துவா ஓதுனாங்க. அந்த பெண்மணி கதிரை நம்பி நாயகத்தின் வார்த்தையின் மீது இருந்த நம்பிக்கையில் அவர்கள் படித்ததினாலே அல்லாஹ் அவர்களை விட சிறந்த பகரத்தை கொடுத்தான். அபூ சலமாவுக்கு வாக்கப்பட்ட உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அபூ சலமாவின் மரணத்திற்கு பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹ் நிக்கா செய்து கொண்டார்கள்.
அபூ சலமாவோட முகமது ரசூலுல்லாஹ் சிறப்பு தானே? அதை விட சிறப்பு உண்டா உலகத்தில்? நாயகத்தை விட சிறந்தவர் உலகத்தில் உண்டா? அபூ சலமாவை விட சிறந்த பகரத்தை எனக்கு கொடு என்ன அந்த அம்மா கேட்டாங்க, நம்பி கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். அன்பு சகோதரர்களே, நாம் கதிரை நம்ப வேண்டும். நமக்குரிய கதிர் என்ன, அதை நம்பணும், கலாவை நம்பணும். நம்பினா நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான்.